யாருக்கு சார் தேவை?
அதுல எங்களுக்கு சார், அதுல வந்து எங்களுக்கு ஓட்டு கிடையாது சார்.
எங்க ஓட்டுக்காக வேண்டி நீங்க செய்யக்கூடிய வேலை. மாற்றுத்திறனாளிகளை நீங்க வந்து கொடுக்கக்கூடிய இது வந்து இதை கூட அவங்க வாழ்வாதாரத்தை கொடுங்க.
ஒரு
அவன் பதவி வச்சு என்ன பண்ணுவான்?
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பாக சென்னை கோட்டையை நோக்கி தொடர் முற்றுகையை இன்று அறிவித்திருந்த சூழ்நிலையில் அவர்களை முற்றுகை நடத்த விடாமல் தமிழக காவல்துறையினர் முட்டுக்கட்டையாக கைது செய்திருக்கின்றனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவர்களுடைய தொடர் முற்றுகையை தொடங்குகின்றனர். அந்த கோரிக்கைகள்: ஆந்திரா மாநிலத்தை போன்று தமிழகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுடைய ஊனத்தின் தீவிரத்தை பொறுத்து மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 6000, ரூபாய் 10,000, ரூபாய் 15,000 உயர்த்தி வழங்க வேண்டும். வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இரண்டிலும் உதவித்தொகைக்கான விண்ணப்பங்களை ஓராண்டுக்கு மேலாக காத்திருப்பவர்கள் மற்றும் பொருத்தமான காரணமின்றி ஏற்கனவே உதவித்தொகையை பெற்று வந்து நிறுத்தப்பட்டுள்ளவர்கள் என சுமார் 1 லட்சம் பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனடியாக உதவித்தொகையை வழங்கிட வேண்டும்.
அது யாருக்கு சார் தேவை?
அதுல எங்களுக்கு சார், அதுல வந்து எங்களுக்கு ஓட்டு கிடையாது சார்.
எங்க ஓட்டுக்காக வேண்டி நீங்க செய்யக்கூடிய வேலை. மாற்றுத்திறனாளிகளை நீங்க வந்து கொடுக்கக்கூடிய இது வந்து இதை கூட அவங்க வாழ்வாதாரத்தை கொடுங்க.
ஒரு
அவன் பதவி வச்சு என்ன பண்ணுவான்?
இல்ல சார், அதுல
அவன் பதவி வச்சு என்ன பண்ணுவான்? பதவி யாரு உங்களுக்கு? உங்க கட்சிக்காரன் நீங்க கொடுப்பீங்க.
எத்தனை பேருக்கு பதவி கொடுப்பீங்க நீங்க?
ஒரு
அந்த அங்கீகாரம் யாருக்கு கிடைக்கும்? திமுக உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும். வேற வந்து வேற கட்சியில் உள்ளவங்களுக்கோ அல்லது சாதாரண கட்சியில் இல்லாத ஆட்களுக்கு நீங்க அந்த வரத்தை கொடுக்க போறது இல்ல.
இதுல
முழுக்க முழுக்க நீங்க செய்யக்கூடிய அரசியல், உங்களோட அரசியல் லாபத்துக்காகவும் ஓட்டுக்காகவும் நீங்க செய்யக்கூடிய வேலை இது. யாரு கேட்டா உங்களுக்கு நீங்க நியமன உறுப்பினர் எங்களுக்கு வந்து நகராட்சியிலே, மாநகராட்சியிலே, ஊராட்சியிலே எங்களுக்கு பணிதான் பதவி தான் யாரு கேட்டா?
நாங்க தனி இடஒதுக்கீடு தான் சார் கேட்டோம், 1%.
நாங்க வந்து கேட்கக்கூடிய எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான ஒரு வழியை செய், வேலை வாய்ப்பு உருவாக்கு, நீங்க வந்து உங்களுக்கு வந்து உதவித்தொகையை கொடு, நாங்க செய்யக்கூடிய வேலைக்கு நீங்க வந்து கூலி கொடு, இதெல்லாம் நாங்க கேட்கிறோமே தவிர நீங்க வந்து உனக்கு அந்த அங்கீகாரம் அந்த பதவி யாருக்கு வேணும்? எங்களுக்கு தேவையில்லை. தேவையில்லாத ஓட்டுக்கான வேலைகளை நீங்க வந்து செய்யாதீங்க. எங்களுடைய கோரிக்கையை மட்டும் நீங்க வந்து நிறைவேற்றுங்க.
அதுல
இதுதான் எங்களுடைய இரட்டை கோரிக்கை.
எல்லாருக்குமே பென்ஷன் இல்ல, கொடுத்துட்டு இருந்த பென்ஷன் கூட கட்டாக்குறாங்க.
எங்க துறைய முதலமைச்சர் தான் வச்சிருக்காரு. ஆனா இந்த போராட்டத்துக்கு முதலமைச்சர் அனுமதிக்கு தர மாட்டேங்கிறாங்க. பூரா போய் மண்டபத்துல அடைச்சுக்கிட்டு இருக்காங்க,
கேட்டான்னா காவல்துறை சொல்லுது உங்களுக்கு அனுமதி இல்லை.
அனுமதி இல்லைன்னா. ஆனா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே
அனுமதி போராடுது, அனுமதி இல்லாம இருந்தா நீங்க ஒன்றிய அரசு எதிர்த்து நீங்க மாநில அரசு ஏன் போராடுது? ஒன்றிய அரசு உங்களுக்கு அனுமதி செஞ்சா நீங்க போராட்டம் நடத்துங்க. அப்ப உங்க கையில வந்து அதிகாரம் உங்களுக்கு கையில இருக்கிறதுனால நீங்க என்ன வேண்டாலும் செய்ய முடியும். அப்படியா? நாங்க பாவப்பட்ட ஜனங்கள் வந்து ஒண்ணு முடியாதவங்க. நாங்க ஒரு இருக்கிற ஜனநாயக முறையில வந்து எங்களுடைய கோரிக்கையை போராட்டமா நான் கொண்டு வந்தேன்னா நீங்க அடக்கி உடக்கி எங்களை வந்து போராட்டமா ஆக்குவீங்க. அப்ப வந்து என்ன ஜனநாயக நாடு?
இதே போல எங்க பூரா அங்கங்க அந்தந்த ஊர்ல அரசு வேற பண்ணிட்டாங்க.
இந்த நாள் குறிப்பிட்டு தான் போராட்டம் பண்ணி வெளிப்படுத்திட்டு தான் வந்திருக்கோம். ஆனா இங்க வந்த பிறகு எங்களை போராட விடல, தடுக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா தடை பண்ணி தடை பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க.
போராடி எங்களோட உரிமைக்காக நாங்க வந்து கோஷம் போட்டோம்னு சொன்னாலும் நீ கோஷம் போடாத, நாங்க வந்து உங்களை தள்ளி விட்டுருவோம் இந்த காவல்துறை சொல்லுது.
சார், நீங்க தான் எங்க மக்களுக்கு எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தி இந்த போராட்டத்துக்கு உண்டானதை வெளியே கொண்டு வரணும் சார்.
முற்றுகைக்கு வருகை தந்த மாற்றுத்திறனாளி சங்கத்தை சார்ந்தவர்களையும் நிர்வாகிகளையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர்.